Hi guys, welcome to Purapriyan channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்மலை சந்தையோட பார்ட் டூ வீடியோ தான் கைஸ் இது. ஸோ இந்த வாரம் வந்துட்டு என்னென்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ட் ஒனில் கொஞ்சம் பார்த்தோம். ஸோ பார்ட் டூவில் என்னடா வரப்போகுதுன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இந்த லவ் Birds, புறா, ஃபின்ச்சஸ்ஸு, நாய்க்குட்டிங்க இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி எப்படின்னா விலை மாறுச்சு அண்டு என்னென்னா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ ஏன் லேட்டாக அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வருஷத்தோட கடைசி நாள் இது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டு அப்படியே மக்களுக்கெல்லாம் வந்துட்டு ஹாப்பி நியூ இயர் சொல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம். So guys, happy new year எல்லாத்துக்கும். ஸோ அடுத்த வருஷம் வந்துட்டு கொரோனாலாம் இல்லாமல் நல்ல வருஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் கூட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன். So guys, happy new year மறுபடியும். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோனா டக்கு டக்குன்னு வரும். சரி ஓகே, வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மீசா அண்ணன் கடையில் எடுத்தது. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனோட்டையுமே நம்ம மீசா அண்ணன் தான் வச்சுருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா டெய்ல் மார்க் இருக்குது. மதுரை கட்டமுக்குன்னு ஒரு சொல்லிட்டு ஒரு ஆண் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தார். பேர் பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருந்தார். அடுத்த இதிலலாம் பார்த்தீங்கன்னா சிராஜ் இருக்குது. அப்புறம் சிராஜ் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பேர் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. செமி அடல்ட்டு தான், ப்ரீடிங் செட்டு கிடையாது, செமி அடல்ட்டு தான். அடுத்து இதில் பாருங்கள், இதில் கன்னியாஸ்ரீ இருக்குது, அப்புறம் மொஸ்கி இருக்குது, அப்புறம் கொஞ்சம் கிராஸ் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா பேர் வந்துட்டு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க, ஆயிரத்தி நானூறுரூவா. பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு இந்த ரகை எடுத்துகிட்டு வந்தது. அடுத்து இதை பாருங்கள், இது ஒரு அண்ணன் புதுசாக எடுத்துகிட்டு வந்தாங்க. பவுட்டர் பார்த்தீங்கன்னா செம்ம சைஸு. பேர் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் சொல்லியிருந்தாங்க. செம்ம சைஸு, நல்ல சைஸு. நான் அவ்வளோ சைஸு பார்த்ததே இல்லை. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதா புறாங்க, நல்ல கலரில் இருக்குது. நானூற்றம்பது ரூபா பேர் சொல்லியிருந்தாங்க. எல்லோரும் கொடுக்குற விலை தான். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, தாராளமாக எடுக்கலாம், எதுவும் சீக்கெல்லாம் கிடையாது. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹோமர் கிராஸு, தவுடால் கிராஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. பேர் பார்த்தீங்கன்னா எட்நூறு டு ஆயிரரூவா வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், சாதா புறா ஒரு ஐயா வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தார். பேர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா சொல்லி சொல்லியிருந்தாங்க. அடுத்தது இதெல்லாம் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு கர்ணப்புறா அதெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அடுத்து இதில் வந்துட்டு எல்லாமே கலந்து தான் இருந்துச்சு. பேர் பார்த்திங்கன்னா நானூறுரூவா சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் சுத்த ஒயிட் இதெல்லாம் இருக்குது. அடுத்து இந்த அண்ணன் பாருங்கள், இது இந்த அண்ணன் வந்துட்டு பந்தயம் ஓட்டுறவங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க கர்ணப்புறா. யாருக்காச்சும் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே வந்து கூட வாங்கிக்கலாம். நல்லா கண்ணு தெளிவாக நல்லா தான் இருந்துச்சு. ஸோ பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து இதை பாருங்கள், இதெல்லாமே சாதா புறா தான். ஜோடி பார்த்தீங்கன்னாக்கா நானூறுரூவா சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நல்ல கலர்ஸில் இருந்துச்சு. அடுத்து இதை பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் வந்துட்டு நிறையா இருக்குது. அப்பள கலர் பியூர் ஒயிட் கலர்னால். ஸோ நானூறுரூவா சொல்லியிருந்தாங்க இந்த கடையில். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நானூறுரூவா தான். எல்லாமே பார்த்துருங்க, பிஸ்கட் கலர்லேருந்து எல்லா கலருமே இருக்குது. நல்லா இருந்துச்சு. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா பேர் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தாங்க. இந்த அண்ணனும் வாரம் வாரம் ரெகுலராக வருவாங்க. யாருக்காச்சும் பியூர் ஒயிட்டில் வேணும்னா வந்து எடுத்துக்கலாம். அடுத்து இதை பாருங்கள், இது வந்துட்டு fan tail breeding set. Colours பார்த்தீங்கன்னா ரேர் கலர் தான். பார்த்தீங்கன்னா பேர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க. அடுத்து கீழே பாருங்கள், ஆஸ்திரேலியன் பட்டாங்க இருக்குங்க. அடுத்தது வந்துட்டு சாட்டின் இருக்குது, சுத்த ஒயிட்டில் ப்ரீடிங் செட்டில் ஒரு சாட்டின் இருக்குது. பேர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கம்மியாக விலையில் கொடுத்துட்ருக்காங்க அந்த அண்ணன். அவங்களும் வாரம் வாரம் வருவாங்க. அடுத்து இதெல்லாம் சாதா போகிறாங்க. பாருங்கள், கலர்ஸ்லாம் எப்படி அட்ராக்ட் பண்ணுற கலர்ஸாக இருக்குன்ட்டு. பேர் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி தான் சொல்லியிருந்தாங்க. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா பேர் வந்துட்டு டூ தௌசண்ட். இதில் வந்துட்டு லஹான் ஒரு செட்டு இருந்துச்சு. அடுத்தது வந்துட்டு ஆஸ்திரேலியன் இருந்துச்சு. அப்புறம் இது ஹோமர் இருந்துச்சு, பியூர் ப்ரீடுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அடுத்து இதை பாருங்கள், இது வந்துட்டு லகான் செட்டு ப்ரீடிங் செட்டு பேர் வந்துட்டு த்ரீ தௌசண்ட் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இதை பாருங்கள், டெய்ல் மார்க் மாதிரி இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. பேர் த்ரீ த்ரீ தௌசண்ட்ங்கும் போது ஆக்டிவாக தான் இருந்துச்சு. வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம். அடுத்து இதெல்லாம் பாருங்கள், ரேபிட்டு முயல் பார்த்தீங்கன்னா பேர் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாலேருந்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் இருக்குது. நான் எப்பயும் சொல்கிற விலை தான் இது. ஸோ இப்போ கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுனாக்கா, குட்டியாக இருந்துச்சுன்னா ஐநூறுரூவா பேரு. அடுத்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ப்ரீடிங் செட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா அந்த மாதிரி ரேட்டில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ கைஸ், நீங்கள் லாஸ்ட் டைம் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க அந்த மாதிரி முயல் பண்ணைக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க, நம்பர் கிடைக்குமான்ட்டு. ஸோ அவங்களுக்காண்டியே நான் நம்பர் போட்டிருக்கேன். இதான் அந்த அக்காவோட நம்பர், கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அக்கா வந்துட்டு லோக்கலில் தான் இருக்காங்க, திருச்சி லோக்கலில். யாராச்சும் பக்கத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பண்ணைக்கு விசிட் பண்ணி நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் அந்த அக்காக்கிட்டேயும் முன்கூட்டியே சொல்லிட்டேன். ஸோ அடுத்து வந்துட்டு நம்ம டாக் செக்ஷனுக்கு போகலாம். இந்த டாக் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமே வந்துருந்துச்சு. இதை மேல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட், ஃபீமேல் வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருந்தாங்க.
அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இந்த டாக் வந்துட்டு பீஸ் வந்துட்டு தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு லேபு கிராஸு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. இந்த டைம் கொஞ்சம் ரேட் அதிகம்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், இந்த பூனைக்குட்டியை எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது பார்த்திங்கன்னா நான் ரேட் வந்துட்டு கேட்கல. இது ஏதோ ஒரு ஃபேன்சி புறா கிராஸுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அந்த அண்ணன். ரேட் நான் கேட்கல. அடுத்து லவ் பேர்ட் செக்ஷனுக்கு நம்ம போயிடலாம். பேர் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் கலர்ஸ் பாருங்கள், நல்லா சூப்பர் கலர்ஸாக இருக்குது எல்லாமே. அடுத்து இது பாருங்கள், ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸும் இருக்குது. ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் எல்லாமே பேர் பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட் சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ்ஸு. இந்த ஒரு கலர் மட்டும் ரொம்ப அழகாக இருக்கனால பீஸ் வந்துட்டு இரநூறுவா சொல்லியிருந்தாங்க. எல்லோரும் சொல்கிற விலை தான். அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு ஃபோர் தௌசண்ட் சொல்லியிருந்தாங்க. லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. அடுத்து வேறு என்ன இருக்குது? வேறு அடுத்து காக்டைல் பாருங்கள். காக்டைல் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு எல்லாம் ஆக்டிவாக. லவ் பேர்ட்ஸ்னால் பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸு. ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த அண்ணனும் வாரம் வாரம் ரெகுலராக வருவாங்க. நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது வேணால் அவங்க கார்டையும் சேர்த்து வந்துட்டு உங்களுக்கு இதில் வந்துட்டு இணைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட கால் பண்ணி பேசிக்கோங்க. நம்ம வந்துட்டு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லிக்கணும் இந்த இடத்துல. நம்ம பார்த்திங்கன்னா புறா கொடுக்குறதோட சரி நண்பா, இப்போ புதுசாக லவ் பேர்ட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நம்மள்ட்ட வந்துட்டு காக்டைல், அப்புறம் இந்த ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸு இதெல்லாம் வந்துட்டு இருக்குமான்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் பண்ணுறதில்ல. புறா வந்துட்டு எந்த புறா வேணால் சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். அடுத்த லவ் பேர்ட்ஸு சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். சரிங்களா? வேறு ஏதாச்சுன்னா நான் உங்களுக்கு அடுத்த டைம் கார்டு இணைக்கிறேன். நீங்கள் அதில் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க நண்பா. சரிங்களா? அடுத்து இதெல்லாம் பாருங்கள், ஃபின்ச்சஸ்ஸு ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க பேரு. எல்லாமே பார்த்திங்கன்னா வேறு செம்ம ஆக்டிவாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லாயிருக்கு. அடுத்தது ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸு பேர் பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட். கலர்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் பாருங்கள். அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸு. இங்கே பாருங்கள், சுத்த எல்லோ கலர். நிறைய பேர் கேட்குறாங்க, ஆசையாக கேட்குறாங்க. இந்த சின்ன குழந்தைங்களுக்கெலாம் சொல்லிட்டு இந்த எல்லோ கலர் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு கேட்டுட்ருக்காங்க. அவங்கள மாதிரி இருக்கவங்க இங்கே தாராளமாக வாங்க, நம்மள்ட்டையும் இருக்குது. ஸோ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்து இதை பாருங்கள், பேர் வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபின்ச்சஸ்ஸு. இதில் ஜாவாவும் இருக்குது. ஜாவாலாம் ரேட்டு பார்த்திங்கன்னா பேர் டூ தௌசண்ட். இந்த அண்ணன் பார்த்திங்கன்னா முயல், நாய்க்குட்டி எல்லாமே ஆல் பெட்ஸ், எல்லா பெட்ஸுமே ஆல்ரவுண்டர் மாதிரி எல்லாமே கொண்டு வருவாங்க. ஸோ ரேட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி கம்மி ரேட்டில் கேட்டாலும் கொடுப்பாங்க. அடுத்து இதை பாருங்கள், காக்டைலு பேர் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க. ரேபிட் இதெல்லாம் ரெண்டாயிரம் பேரு. எல்லாமே ஹெவி சைஸு. இந்த கிரே கலர், ஒயிட் கலர் எல்லாமே பிடிச்ச கலராக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸு பேர் வந்துட்டு ஃபோர் தௌசண்ட். இது காக்டைலு பேர் வந்துட்டு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு.
அடுத்து இதை பாருங்கள், இதில் லைட் கலர்ஸும் இருக்குது, நல்லா அட்ராக்ட் பண்ணுற கலர்ஸும் இருக்குது லவ் பேர்ட்ஸு. அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் லவ் பேர்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஃபின்ச்சஸும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா இருந்துச்சு. ஓகே காய்ஸ், வீடியோ அவ்வளோதான். நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.